கவலை நாளைய துன்பத்தை போக்கப் போவதில்லை, ஆனால் இன்றைய சந்தோஷத்தை அழித்துவிடும். மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி குவாரி, காடுகளும் காடு சார்ந்த இடமும் முல்லை தொழிற்சாலைகள், வயலும் வயல் சார்ந்த இடமும் மருதம் பிளாட்கள், கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல் அமில கழிவுகள், மணலும் மணல் சார்ந்த இடமும் பாலை லாரிகள். யோசித்து பேசுங்கள், வார்த்தைகளுக்கும் உயிர் உண்டு. வாழ்வது உயிர்கள் மட்டுமல்ல, வார்த்தைகளும் தான். நம்பிக்கை இல்லாத இடத்தில் அன்பு இருக்காது. அன்பு இல்லாத இடத்தில் சந்தோஷம் இருக்காது. சந்தோஷம் இல்லாத இடத்தில் வாழ்க்கை இருக்காது. எல்லாம் போன பிறகு மீதம் இருப்பது ஒன்றே ஒன்றுதான், அன்பு. மாமியார், நீ உன் இஷ்டத்துக்கு நடக்க இது ஒன்றும் உங்க அம்மா வீடு கிடையாது, புரியுதா? மருமகள், நீங்களும் உங்க இஷ்டத்துக்கு அதிகாரம் பண்ண இது ஒன்றும் உங்க அம்மா வீடு கிடையாது. ருசி இல்லை என்பதற்காக உணவை தூக்கி எறிபவர்கள் இருக்கும் இதே நாட்டில்தான் பசிக்கு தூக்கி எறியப்பட்ட உணவை உண்டு உயிர் வாழ்பவர்களும் இருக்கிறார்கள். மரியாதை கொடுத்து பேசுபவர்களிடம் அவர்களை மதித்து நின்று பேசு. அவமரியாதையோடு பேசுபவர்களை அலட்சியம் செய்துவிட்டு கடந்து செல். வாழ்க்கை சிறக்கும். தாய்க்கு பின் தாரம். ஒருபோதும் பெண்மைக்கு துணை தேவைப்படுவதில்லை. ஆணிற்கு தான் இறப்பு வரை பெண்ணின் துணை தேவைப்படுகிறது. இங்கு நல்லவன் கெட்டவன் என்ற கணக்கெல்லாம் அன்பு பாசம் குணத்தை வச்செல்லாம் இல்லை. தேவைப்படும் வரை நீ நல்லவன், தேவை முடிந்தவுடன் நீ கெட்டவன். அதிகம் கோபப்படுபவர்களிடம் நெருங்கி பழகி பாருங்கள். உண்மையும் நேர்மையும் அவர்களிடம் நிறைந்து இருக்கும். மனதால் எவ்வளவு பலமானவர்களையும் அழ வைக்கும் ஒரே ஆயுதம் உண்மையான அன்பு. மனிதன் எவ்வளவு அழகாக பொய் வேடம் போட்டாலும் காலமும் நேரமும் சூழ்நிலையும் அவனது இயல்பு குணத்தை காட்டி கொடுத்துவிடும். இதுதான் உண்மை. எல்லா நேரத்திலும் நமக்கு பிடிச்சவங்க ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. நமக்கு தான் எவ்வளோ பட்டாலும் புரியறதே இல்லை. வெயிலில் செருப்பில்லாத பாதமும் வாழ்வில் பொறுப்பில்லாத துணையும் ரொம்பவே வலியை கொடுப்பார்கள். கூட்டத்தில் நிற்பது எளிது, தனியாக நிற்க தான் தைரியம் தேவை. வெயிலில் செருப்பில்லாத பாதமும் வாழ்வில் பொறுப்பில்லாத துணையும் ரொம்பவே வலியை கொடுப்பார்கள். மாமியார் மருமகள் சண்டையில அம்மா கிட்ட கம்முன்னு பொண்டாட்டி கிட்ட உம்முன்னு இருந்தா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். வேலையேரி, ரெட்டேரி, பெத்தேரி, கூடுவாஞ்சேரி, அடையாறு, அனகாபுத்தூர், பள்ளிக்கரணை, பெருங்களத்தூர், காட்டாங்குளத்தூர். இப்போ புரியுதா? ஏரி குளம் ஆறு அணையில் தண்ணி நிற்காம வேறு எங்கே நிற்கும்? குடித்து விட்டு வந்த கணவன் தனது மனைவியின் திட்டை சமாளிக்க மடிக்கணினியை எடுத்துக்கொண்டு வேலை செய்ய துவங்கினான். மனைவி, குடிச்சிங்களா? கணவன், இல்லைம்மா. மனைவி, குடிகார சனியனே, அப்புறம் ஏன் சூட்கேஸை திறந்து வச்சு டைப்பு பண்ணுற?
கூட்டுறா பஞ்சாயத்தை. கேரட் பச்சையாக சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லதுன்னு டாக்டர் சொன்னார். நானும் எல்லா கடையிலையும் பார்த்துட்டேன், செகப்பாக தான் இருக்குது, பச்சையாக எங்கே இருக்குது? என் மனைவி சண்டைன்னு வந்துட்டா கையில் கிடைச்சதை விட்டெறிவா. அடடே, எப்படி சமாளிக்கிறீங்க? வீடியோ கால் மூலமாக சண்டை போட்டு தான். மருத்துவமனையில் சில நாட்கள் வாசம் செய்தவர் சொன்னது, வாழ்வில் பணம் சம்பாதிப்பதை விட உடல் ஆரோக்கியத்தை சம்பாதிப்பது மிக முக்கியம். கடலில் வீழ்ந்தால் கூட எழுந்து விடலாம், கவலையில் விழுந்து விடாதீர், எழுவது கடினம். சிரிப்பை தொலைப்பதே பெரும் வியாதிதான். மனதில் வலிமையும் உறுதியும் கொண்டவர்களை யாராலும் வீழ்த்தவே முடியாது. அச்சம் என்பது தலை தூக்கி நிற்கும் வரை நாம் அடிமையாகத்தான் வாழ வேண்டியிருக்கும். உறவுகளை நேசிக்க தெரிந்த அளவுக்கு ஒதுங்கி நிற்கவும் பழகி கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த உலகம் மிகவும் போலியானது. போராடு, இவனால் இதை செய்ய முடியாது என்று சொன்னவர்கள் இதை எப்படி செய்தாய் என சொல்லும் வரை. காலம் ஒருபோதும் உறங்குவதில்லை. உனக்கு சேர வேண்டியதை கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும். உனக்கு கொடுக்க வேண்டியதை சரியான நேரத்தில் கொடுக்கும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. ஒருவர் இப்படிதான் என்று முடிவான பிறகு அவர்களை மாற்ற முயற்சி செய்யக்கூடாது. நாம் தான் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். மகனை கஷ்டங்களே தெரியாமல் வளர்ப்பவர் நல்ல அப்பா. மகனை கஷ்டங்களை சந்திக்க விட்டு எதிர்கொள்ள நிற் துணை நிற்பவர் சிறந்த அப்பா. அறுந்து போனது என்ன மின்சார கம்பி தான், ஆனால் அழுதது மெழுகுவத்தி. வெட்டுப்பட்டது வெங்காயம், ஆனால் கண்ணீர் வடித்தது கண்கள். தொலைந்து போனது என்னவோ சாவிதான், ஆனால் அடி வாங்கி உடைந்து போனது பூட்டு. பாவம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம். மழைக்காக தவளைகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்களே, மழை பெய்ததா? ஹம், தவளைகள் தான் பயத்தில் என் மேல பெய்தது. தெருவில் செல்போனை பார்த்து கொண்டு நடந்தவனை பக்கவாட்டில் யாரோ மோதியதில் தடுமாறி கீழே விழுந்தான். கோபத்தில் அறிவு இல்லையா, எருமை மாதிரி மேலே மோதுற என் என திட்டியபடி நிமிர்ந்து பார்த்தான். அங்கே உண்மையில் எருமைதான் நின்று இருந்தது. அடுத்தவருக்கு கொடுத்து ஏழை ஆனாலும் கூட அடுத்தவருடையதை எடுத்து பணக்காரன் ஆகக்கூடாது. கொடுத்தது தர்மம் கைவிடாது, எடுத்தது பாவம் கை கொடுக்காது. கோபத்தை உடனே வெளிப்படுத்துபவர்களை நம்பலாம், ஆனால் கோபமே வராதது போல நடிப்பவர்களை நம்பிவிடாதே. கோபம் எனும் இருட்டில் விழுந்து விடாதே, பிறகு பாசம் எனும் பகல் கண்ணுக்கு தெரியாது. குழந்தை அழறது கூட கவனிக்காம ஏண்டி சீரியல் பார்த்துக்கிட்டு இருக்க? சும்மா புரியாம பேசாதீங்க. குழந்தையும் சீரியலை பார்த்துக்கிட்டு தான் அழுதுகிட்டு இருக்கு.
தண்ணீரை கூட ஜல்லாடையில் அள்ளலாம், அது பனிக்கட்டி ஆகும் வரை பொறுத்திருந்தால். வலிமையான சக்கரங்களை கொண்ட பெரிய தேர் கடலில் ஓட இயலாது. கடலில் ஓடும் கப்பல் தரையில் ஓட இயலாது. அதுபோல அவரவர் தனக்குரிய இடங்களிலேயே சிறப்பாக செயல்படுவதே சிறப்பு. பொய் சொன்னால் பாவம், ஏமாற்றினால் பாவம், மனசை நோகடித்தால் பாவம், துரோகம் செய்தால் பாவம் என்று நாம் தான் பயந்து வாழ்கிறோம். ஆனால் நமக்கு இவற்றை செய்தவர்கள் நல்லா தான் வாழறாங்க. தடைகள் பல வரலாம், தட்டி பறிக்க கூட்டமும் சில வரலாம். எதை கண்டும் அஞ்சாதே, துணிந்து நில். முன் வைத்த காலை பின் வைக்காதே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியின் படிகள்தான். தலைவன் இல்லாத படை இறந்த சவத்திற்கு சமம். தந்தை வழி நடத்தாத பிள்ளை மேய்ப்பான் இல்லாத மந்தைக்கு சமம். பாராட்டியவர்களை விட அவமானப்படுத்தியவர்களே அதிக வெற்றியாளர்களை உருவாக்கியுள்ளனர். தினசரி கடமைகளை திட்டமிட்டு ஒழுங்காக செய்து வந்தால் வெற்றியும் தைரியமும் தொடர்ந்து கிட்டும். பைத்தியக்காரனை நிச்சயம் திருத்தி விடலாம், ஆனால் தற்பெருமை பேசுபவனை மட்டும் திருத்தவே முடியாது. மகிழ்ச்சியோ துக்கமோ எதுவாகினும் அவ்வப்போதே அனுபவித்துக் கொள்ள வேண்டும். காலம் கடந்துவிட்டால் இரண்டுமே வெறும் நினைவுகள்தான். உண்மையாக இருப்பவர்கள் ஒரு ஓரமாகத்தான் இருக்கிறார்கள், வாழ்க்கையிலும் சரி, மற்றவர் மனதிலும் சரி. சுயநலமற்ற மனிதர்களை தேடாதே, தாய் தந்தையை தவிர வேறு யாரும் தென்பட மாட்டார்கள். பணத்தை தேடுவதற்குள் நிம்மதி தொலைந்து விடுகிறது. நிம்மதி தேடும் பொழுது வாழ்க்கை முடிந்து விடுகிறது. மற்றவரோடு நம்மை ஒப்பிட்டு பார்த்தால் ஒன்று தாழ்வு மனப்பான்மை ஏற்படும், இல்லை எனில் தலைகணம் அதிகமாகும். இரண்டுமே வாழ்க்கையில் தேவையில்லாதவைகள். நம் நாமாக இருப்பதே சிறப்பு. எல்லாம் போய்விட்டது என்று கவலைப்படாதே. உன்னிடம் எவராலும் வெல்ல முடியாத உள்ளம் என்ற ஒன்று இருக்கிறது. எதிர்பார்க்காதே. தற்பெருமை பேசுபவர்களிடம் தரத்தை எதிர்பார்க்காதே. பணக்காரர்களிடம் பாசத்தை எதிர்பார்க்காதே. பழகியவர்களிடம் பணத்தை எதிர்பார்க்காதே. உறவினர்களிடம் உண்மையை எதிர்பார்க்காதே. உலகத்திடம் எதையுமே நிரந்தரமாய் எதிர்பார்க்காதே. உண்மையான அன்புக்கும் பொய்யான அன்புக்கும் ஒரு சின்ன வித்தியாசம்தான். உண்மையான அன்பு நம்மிடம் பேச நேரத்தை உருவாக்கும். பொய்யான அன்பு நம்மிடம் பேசாமல் இருக்க காரணத்தை உருவாக்கும். கடமைக்கு தான் பேசுகிறார்கள் என்று தெரிந்த பிறகு உரிமையோடு பேச முடிவதில்லை சில உறவுகளோடு. பட்டம் விட்ட கையையும் பல்லாங்குழி ஆடிய விரலையும் பக்குவமாய் தன்னுள் கட்டி போட்டது கைபேசி. நான் இருக்கிறேன் இந்த வார்த்தையில் அர்த்தம் எல்லோருக்கும் புரியாது. இழந்து விட்டு நிற்பவனுக்கே புரியும். அர்த்தம் மட்டுமல்ல, வலியும் கூட.